தப்லீக் இயக்கத்துக்கு வந்ததுனால அதுலயே நம்ம பார்க்கும்போது அது மேல இருக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு, அது குற்றச்சாட்டுங்கிறத விட அது கவனத்துக்கு போகலையா அப்படிங்கிறத விட நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் எல்லா மக்களையும் தொழுகையின்பால் அழைக்கிறார்கள். தப்லீக் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சொந்த காசை செலவு பண்ணிட்டு மத்த மத்த ஊர்களுக்கு போய் முஸ்லிம் இஸ்லாம் அதிகமாக பின்பற்றப்படாத இடங்கள்லாம் போயிட்டு கூட அவங்க பணி பணி செய்யறாங்க. அவங்க சொந்த காசு தொழிலெல்லாம் போட்டுட்டு போறாங்க. ஆனா அந்த இடத்துல என்ன ஒரே ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா, குரானையும் ஹதீஸையும் அவர் மக்களுக்கு அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு பதிலாக அமல்களின் சிறப்புகள் என்ற ஒரு புக்கை வச்சுட்டு அவங்க சொல்றதுனால முக்காவாசி மக்கள் வந்துட்டு அதுல முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. குரானையோ ஹதீஸையோ அதுக்கு விளக்கம் கொடுத்தா இருந்தால் தாராளமாக எல்லாருமே அதுல கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
தப்லீகை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு ஸ்கூலோ காலேஜோ ஒரு பாடத்திட்டம் என்று ஒன்று வைத்திருக்கிறார்களோ அந்த பாடத்திட்டத்துக்கு மாறாக எத்தனைதான் ஒரு நல்ல விஷயம் வந்தாலும் அந்த பாடத்திட்டத்தில் அந்த ஆசிரியர் அந்த பாடத்தை நடத்தக்கூடாது. என்ன காரணம்? இந்த இதற்கு இந்த பாடத்திட்டம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடத்திட்டத்தை அவர் படி அடுத்தடுத்து அவர் இலகுவாக போக முடியும் என்ற காரணத்தினால் இது வைக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல தப்லீக் என்பது எல்லா வகையான மக்கள் மார்க்கத்துக்கு மிக தூரமாக, மார்க்கத்தை அறியாத, கஞ்சாவிலும் மதுவிலும் கிடக்கக்கூடிய, பெண்களிலும் போதையிலும் கிடக்கக்கூடிய, சொல்லப்போனால் அழுக்கு துணிகளை கொண்டு வந்து இது சுத்தம் பண்ணுகிற இடம். ஆகையினால் சுத்தம் பண்ணுகிற அளவுக்கு சோப்பு தான் உபயோகிக்கலாமே தவிர அதற்கு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செய்ய வேண்டாம் என்று சொல்லுவதில்லை. மாறாக தப்லீகிலே நீங்கள் குரானை படியுங்கள், ஹதீஸை படியுங்கள், உலமாக்களை அணுகுங்கள், உலமாக்களிடத்தை கேளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் என்று எத்தனையோ பேர், உதாரணத்திற்கு நான் சொல்லுவதானால் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நான் என்னுடைய தகப்பனாருக்கு நன்றி செலுத்துகிற வகையில் நான் சொல்லலாம். என்னுடைய தகப்பனார் அவருடைய ஆரம்ப காலத்திலே ஏராளமான, அதாவது அவருடைய தீய பழக்கங்கள் இருந்ததாக கேள்வி. ஆனால் நாங்கள் பிறந்த காலத்தை அவர் தப்லீகில் இணைந்த காரணத்தினாலே அரபி கிதாபுகளை எல்லாம் படித்து, அரபி தப்சீர்களை எல்லாம் படித்து, அரபி தப்சீர்களை படிக்கிற அளவுக்கு தன்னை உருவாக்கி கொண்டு உருது தப்சீர்களை தாராளமாக படித்து எங்களை எல்லாம் அவர்கள் மௌலிகளாகவும் ஆலிம்களாகவும் ஆக்கினதற்கு தப்லீக் தான் காரணம். தப்லீக் குரானை வேண்டாம் என்று சொல்லுகிறது என்று சொல்லியிருந்தால் நாங்கள் எல்லாம் இப்படி குரானை சொல்லக்கூடிய ஆலிம்களாக எங்கிருந்து ஆயிருக்க முடியும்? தப்லீக் அதை ஆதரிக்கிறது. ஆனால் பாடத்திட்டம் போன்று ஒன்று வைத்துக் கொண்டால்தான் உலக ரீதியாக கட்டுக்கோப்பாக இருக்க முடியும் என்பதற்காக மட்டுமே அந்த தப ஃபசாயிலுடைய கிதாப் வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர மற்றது வேண்டாம் என்பதற்காக அல்ல. வேறு ஏதாவது தவறான கருத்துள்ள நூல்கள் யாராவது கொண்டு வந்து நுழைத்து விடக்கூடாது என்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பாக்கி அதற்கு மேலே போகிறவர்கள் தங்களுடைய தப்லீகிலேயே போயிருக்கிற காலத்தில் தனியாகவோ அல்லது வீட்டுக்கு வந்து தனியாகவோ குரானையும் ஹதீஸையும் அவர்கள் படிக்க வேண்டும் என்றுதான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும்.
ஆனா இப்போ பாடத்திட்டம்னு நீங்க சொன்ன அந்த பாட தப்லீக்ல பாடத்திட்டம் வைக்கப்பட்டுன்னு சொல்றீங்க, அமல்களின் சிறப்புகள்.
பாடத்திட்டம் போல இருக்குன்னு சொல்றாங்க.
சரி, பாடத்திட்டம் போல இருக்கிற அந்த அமல்களின் சிறப்புகளே குரான் ஹதீஸுக்கு முரணானது நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நான் அதை வெளிப்படையா அந்த குற்றச்சாட்டுகளை எடுத்து பார்க்கும்போது என்கிட்ட இருக்கிற அமல்களின் சிறப்புகளையும் பார்க்கும்போது அதுல வந்து சில, அதாவது சாதாரண மனிதனுக்கு வந்து சாதாரண மனிதனால் செய்ய முடியாத காரியங்கள் எல்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்குது. அது
இதை பொறுத்து தப்லீகில இப்படி ஒரு கேள்வி, அது முன்னாலே ஜக்கரியா மௌலானா ஷேகுல் ஹதீஸ் சஹாரன்பூரில் இருந்தார்கள். மிகப்பெரிய மேதை, மிகப்பெரிய ஞானி, உலகறிந்த ஞானி.
ம்
அவர்கள் எழுதிய அரபியில் எழுதியிருக்கிற பதுல் மஜ்ஹூத் என்ற அரபியில் எழுதியிருக்கக்கூடிய மோத்தாவினுடைய ஷர எட்டு பாகத்தில் எழுதியிருக்கிறார்கள். இதுபோல ஏராளமான கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஞானிகள் எழுதியதை அடிப்படையாக வைத்து நம்பப்பட்டு படிக்கப்படுகிறது.
ம்
இன்று கூட தப்லீகிலே தலைவர்களோ அல்லது மற்றவர்களோ என்னை கூட கேட்டால் இந்த விஷயம் அதில் எழுதப்பட்டிருக்கிறது, எது மார்க்கத்துக்கு முரண் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டால் அந்த விஷயத்தை விட்டு விட்டு படியுங்கள் என்று சொல்லுகிறோம். நாம இதுதான் சரி என்று வாதாடவில்லை.
சரி.
ஏதாவது ஒரு திட்டம் இருக்கிறது, அதை அல்லாஹ்வுடைய நம்பிக்கையும் ஆகிரத்துடைய நம்பிக்கை வருவதற்காக படியுங்கள் என்று சொல்லுகிறோமே தவிர இது இப்படியே ஊர்ஜிதமான உண்மை என்று நாம் சொல்ல தப்லீகாரர்கள் சொல்லலை.
ஓஹோ, அந்த புக்ல வந்து விட்டுட்டு கூட படிக்கலாம், நல்ல விஷயத்தை எடுத்துக்கங்க.
நீங்க விட்டுட்டு படிங்க, எடுத்துங்க, மத்த விட்டுருங்க.
அந்த மாதிரி அந்த கிதாபுகள்ல வந்துட்டு இது வரைக்கும் எடுத்துட்டு மறுபடியும் மறுபதிப்பு போட்டதாக ஒரு செய்தி இருக்குதா?
அப்படி இல்ல இல்ல அப்படியெல்லாம் எந்த பதிப்பும் போடலை.
போடல.
ஏன் காரணம் என்னன்னு சொன்னா, எடுத்துட்டு போடுற உரிமை யாரும் தாங்க எடுத்துக்கொள்ளலை. அப்படி எடுத்துக்கொண்டால் இங்க ஒரு தப்லீகினுடைய பெரிய மர்க்கஸ் இருக்கிறது, இந்தியாவிலே, பாகிஸ்தானில் இருக்கிறது, பங்களாதேஷில் இருக்கிறது, இது பாரிஸில் இருக்கிறது, பாரிஸில் மஸ்ஜித் உமர் என்று இருக்கிறது. அதே போல லண்டனுக்கு பக்கத்தில் ஆறாயிரம் பேர் ஒரே நேரத்தில் இன்று தொழுகக்கூடிய அளவுக்கு மர்க்கஸ் இருக்கிறது. அமெரிக்காவில் மர்க்கஸ் இருக்கிறது, அதே போல கனடாவில் இருக்கிறது, உலகம் முழுவதும் மர்க்கஸ் இருக்கிறது. இப்போ இங்க நம்ம இந்தியாவில் சில பாகங்களை தப்லீக் ஃபசாயில் கிதாபிலே அமல்களின் சிறப்பிலே எடுத்து விடலாம் என்று நாம் முடிவு பண்ணினால், இதே போல இன்னொரு மர்க்கஸ்காரர்களும் முடிவு பண்ணலாம். இப்படியாக முடிவு பண்ணி எதையாவது செய்தால் கடைசியில் அது குழப்பத்தில் வந்து சேரும். ஆகையினால் இந்த படிப்பது வெறும் கல்வியை வளர்த்துக் கொள்ளுகிற நோக்கத்தில் அல்ல, ஆகிரத்துடைய நம்பிக்கை உருவாக்கிக் கொள்ளுகிற நோக்கத்தில் ஹதீஸ் படிக்கிறோம். நீங்கள் மற்றதெல்லாம் வேண்டாம் என்றால் அது இருக்கிற ஹதீஸை மட்டும் படியுங்கள். அதிலும் பலகீனமான ஹதீஸ் என்று தோன்றினால் அதையும் விட்டுவிட்டு வெறும் ஹதீஸ் படித்து ஆகிரத்துடைய நம்பிக்கை உருவாக்க முயற்சி செய்யுங்கள், அவ்வளவுதான். இந்த கிதாபு தான் முடிவான விஷயம் என்று அவர்கள் எப்பொழுதும் சொன்னதில்லை.
அப்ப தப்லீக்ல போறவங்க வந்துட்டு நீங்க அமல்களின் சிறப்புகள் தான் படிக்கணுங்கிற அவசியம் யாருக்குமே போதிக்கப்படல இல்லையா?
இல்ல, அமல்களின் சிறப்பு தான் படிப்பாங்க. அமல்களின் சிறப்புல அத்தனையும் படிக்கணும், இதுல இருக்கிறதெல்லாம் நம்பணும் அப்படிங்கிற போதனை இல்லை. இது படிக்கிறதே சொல்லும் போதே அந்த கிதாப் படிக்க ஆரம்பிக்கும் போதே சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற ரசூலுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நாம் அல்லாஹ் ரசூலுடைய வாக்குகளை படிக்கிறோம். இதுதான் நோக்கம்.